வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ உங்க கட்சி நிலைப்பாடு?
இந்து திராவிட மக்கள் கட்சி கடந்த 30 ஆண்டுகளாக இந்துத்துவத்தை மையப்படுத்தி தமிழகம் முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் வந்துகிட்டு இருக்கோம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழகம் முழுவதும் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கோம். 30ஆம் தேதி இந்து திராவிட மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு செயற்குழு நடைபெற உள்ளது. அந்த பொதுக்குழு செயற்குழுவிலே தேர்தலினுடைய 2026 தேர்தலை எப்படி கொண்டு செல்வது, தமிழகத்திலே இந்துத்துவ அமைப்புகளுடன் இணைந்து செய்வது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு, எங்களை போன்றவர்களை ஒருங்கிணைத்து கொண்டு சென்றால் அவர்களோடு இணைந்து பணியாற்றுவது, இப்படி நிலைப்பாடுகளை எடுத்துள்ளோம்.
இல்லை, இப்போ நீங்கள் சிவசேனா அந்த கட்சியில் பல நாளாக பயணிச்சிருக்கீங்க. இதை தொடங்குவதற்கு நோக்கம் என்ன? இப்போ அது ஒரு இந்து சார்ந்த கட்சி தான், இப்போ பிஜேபி பயணிச்சிருக்காங்க. அதை தவிர்த்து இது தொடங்குவதற்கான நோக்கம்?
சிவசேனாவை ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலே நாம் அதை பயணித்திருக்கோம். 2014லேருந்து 2020 வரைக்கும் தமிழகத்தினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்று தமிழகத்தில் பல மாவட்டங்களிலே சுற்றுப்பயணம் செய்து தொடர்ந்து சொல்ல போனீங்கன்னா 2015 காலகட்டத்திலே தாலி அறுப்பு நிகழ்ச்சி என்ற ஒரு நிகழ்ச்சியை திராவிட கழகம் நடத்திய காலம் முதல் எண்ணற்ற போராட்டங்களை செய்து தமிழகத்திலே சிவசேனாவை கால் ஊன்றுவதற்கு என்னோடு சக மூத்த தலைவர்களுடைய உறுதுணையோட நல்ல நிலைக்கு கொண்டு சென்றோம். ஆனால் மகாராஷ்டிராவினுடைய தலைமை சிவசேனாவினுடைய தமிழக சிவசேனாவினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான உறுதுணையாகவும் இல்லை. 2016 காலகட்டங்களிலே சட்டமன்ற தேர்தலை தமிழகத்திலே சிவசேனா சார்பாக 27 வேட்பாளர் சிவசேனா சார்பாகவும் ஒரு 8 வேட்பாளர் சினிமா நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு கூட்டணியாக சீட்டு கொடுத்து தேர்தலை சந்தித்தோம். அதன் பிறகு தமிழகத்தில் சிவசேனாவை வளர்ப்பதற்கான நிலைப்பாடை மகாராஷ்டிரா தலைமை எடுக்கவில்லை. அதனால் இதில் பயணிக்கிறதுல இந்துத்துவானுடைய உலகம் முழுக்கம் போற்றக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக விளங்கிய பால் தாக்கரே அவர்களுடைய அவர் மீது வைத்திருந்த ஃபெய்த்தால், அவர் மீது வைத்திருந்த ஒப்பற்ற மதிப்பினால் 20 ஆண்டுகளுக்கு மேலே சிவசேனாவில் பயணித்தோம். அந்த மகாராஷ்டிரா சிவசேனாவினுடைய ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால இந்து திராவிட மக்கள் கட்சி என்ற பெயரிலே தமிழகத்திலே இந்துத்துவாவினுடைய நிலைப்பாடை தமிழகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியை தொடங்கினோம். இப்போ கடந்த 5 ஆண்டுகளாக 2020 முதல் கொண்டு தமிழகத்தில் முழுமையான நமது கட்சி பணி கொண்டு சென்றுகிட்டு இருக்கோம். 20-25 மாவட்டங்களில் சிறப்பான முறையில் தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. கட்சியினுடைய வளர்ச்சி அபிரிதமான வளர்ச்சி சென்று கொண்டு இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. அது
இல்லை, இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் அனைத்து மதங்களும் ஒருங்கிணைந்த ஒரு நாடு. இதில் இந்து, கிறிஸ்தவ, முஸ்லீம் ஒரு பாகுபாடு எதற்காக?
இல்லை, அது அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம நீங்கள் மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியே ஒரு இந்துத்துவாவை பெரும்பான்மையாக அந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாலும், ஆனால் அனைத்து மதத்தையும் அனைத்து ஜாதியினரையும் ஒருங்கிணைத்தால்தான் ஒரு அரசியல் கட்சியை நடைமுறைப்படுத்த முடியும், வழிமுறை கொண்டு போக முடியும்.
தனி
அங்கே மகாராஷ்டிரா சிவசேனாவில் இஸ்லாமியர்கள் கூட எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. கொள்கையை வந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு கட்சி காவி கொடியில் செயல்படுதுன்னா அது மகாராஷ்டிராவில் சிவசேனா. அது போன்ற ஆமாம், அது அந்த கொள்கையில் பயணித்ததுனால அந்த பெயரோட பயணிக்கிறோம். இந்துத்துவாவை நம்ம உணர்ந்து அதை வழிமுறை கொண்டு போகிறோம்.
உங்கள் அமைப்புலேயே பல்வேறு
பல்வேறு மதத்தினரும் இருக்கிறாங்க. ஜாதி ரீதியான எந்த விதமான பாகுபாடு இல்லாமல் அனைவரும் அரவணைத்து கொண்டு போகிறோம்.
இப்போ சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து இந்த ஐயப்பன் சர்ச்சை, அது இந்த கார்த்திகை மாதம் வந்தால் இது போல சர்ச்சைகள் இந்த திராவிட கழகமாக இருக்கட்டும், திமுக இது போன்ற அமைப்புகள் செய்து வந்தாங்க. 1960 தான் ஐயப்பன் கோயிலுக்கு சென்றார்கள். நம்பியார் போன்ற நடிகர்களால் தான் அது வளர்ச்சி அடைந்தது. இது மட்டும்தான் அதற்கு ஒரு படி மேலே சென்று தமிழர்கள் அன்று வந்து அந்த கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த அரிசி கொண்டு போகக்கூட அந்த வாகன தடை இருந்த நேரத்தில் அந்த இடிமுடி பையில அரிசியை கொண்டு போனார்கள். அதற்காக தான் அந்த பையை கொண்டு போனதான் ஒரு இதை சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த திருட்டு வேலை செய்கிறவனுக்கு தான் அந்த திருட்டு புத்தி இருக்கும். நீங்கள் குற்றம் புரிந்தவனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் முகத்திலேயே அந்த குற்றத்தை கண்டுபிடிச்சிடலாம். இவனுடைய பரம்பரை புத்தியே திருட்டு புத்தியாக இருந்திருக்கும். 12ஆம் நூற்றாண்டுகளிலே எதை 12ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களிலிருந்தே ஐயப்பனுடைய சீர்மிகு சக்தியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
12ஆம்
எதை நீங்கள் ஐயப்பன் வந்து ஆமாம், 12ஆம் செஞ்சுரியிலிருந்தே அதனுடைய வரலாறுகளை அதை நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா எங்களுடைய இந்துத்துவாவில் இருக்க ராமகோபாலஞ்சியிலிருந்து சொல்லுவார், வாவருக்கும் ஐயப்பனுக்கும் என்னடா தொடர்பு, இது இத்தனை செஞ்சுரிக்கு சம்பந்தப்பட்டது, வாவரனுடைய வரலாறு வந்து சில நூற்றாண்டுகள் சம்பந்தப்பட்டது, இவருக்கும் வாவருக்கும் ஐயப்பனுக்கும் என்ன சம்பந்தம்னு கேள்வி எங்களுக்கு புரிகிற மாதிரி எங்கள் ராமகோபாலஞ்சி எல்லாம் எங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் அதோட
இவன் முட்டா பையன் சினிமா நடிகரை கம்பாரிசன் பண்ணி 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்கிறானே, 60ல இருந்துன்னு சொல்கிறானே, 60லிருந்து ஏங்க நம்ம ஒரு தலையில் இருமுடின்றது ஒரு தேங்காயினுடைய அளவு எவ்வளவு?
1960
ஒரு தேங்காயினுடைய அளவு ஒரு 100 கிராம் இருக்குமா?
அரை கிலோ இருக்கட்டும், 500 கிராம் இருக்கும்.
நீங்கள் ஒரு 100 கிராம் 100 கிராம் அரிசி திருடிட்டு எவனாவது போவானா? இவனுங்களை மாதிரி ஆட்களால் தான் இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசுறது தான் இவனுங்களுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. எதை திராவிட கழகத்தில் இருக்கிறவன் திராவிடத்தினுடைய கழகத்தை பின்பற்றக்கூடியவன் அவ்வளோ பெருமை இந்து மதத்தை இழிவாக பேசுகிறானே தவிர இவன் இஸ்லாமிய மதத்தையோ கிறிஸ்தவ மதத்தையோ பேச மாட்டான். யாரு நீங்கள்?
எந்த மதத்தையும் அவங்க பேச வேண்டியதில்லை.
ஆமாம் ஆமாம்,
ஆனா ஒரு மதத்தை நீங்க வந்து
தொடர்ந்து நீங்கள் இவன் மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு பெண்மணி ஒரு ஐயப்பனை பற்றி மாதவிடாய் விஷயத்தை பற்றி தவறான ஒரு விஷயத்தை பற்றி பேசி ரொம்ப கீழ்த்தரமாக பாடல் பாடியிருக்கிறா.
பாடல் மிக சர்ச்சையா
அவளுக்கு நாங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்தோம்.
இல்லை, அது தெரிவிச்சே தான்
ஆனால் அந்த கண்டனங்கள் எல்லாம் நாங்கள் தெரிவித்தாலும் அந்தம்மா அவர்களை மிரட்டுகிறார்கள் என்று காவல்துறையில் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போடுற நிலை கொண்டு போகிறாங்களே தவிர, அவங்க இவ்வளோ பெரிய இந்து மதத்தை பற்றி இவ்வளோ கீழ்த்தரமாக பேசினியே இது தவறுன்னு சொல்லி அந்த பெண் மீது எந்த விதமான வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. அதே கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்கள், திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் இந்து மதத்தை இழிவுபடுத்தி மிக கீழ்த்தரமாக பேசி ரோடில் ரோட் ஷோ பண்ணுறாங்க. அதே திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் பெண்கள் ஐயப்பனை நாங்கள் இருமுடி கட்டிக்கிட்டு நாங்கள் இருமுடிக்கு போவோம், இருமுடி கட்டிக்கிட்டு ஐயப்பனை வணங்குவோம்னு சொல்லி போய் ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்க. இதையெல்லாம் தொடர்ந்து யார் பண்ணுறா? திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே எப்போதெல்லாம் வீழ்ச்சி அடைகிறதோ அப்போதெல்லாம் இந்த இந்துக்களை நோண்டி பார்க்கணும். அவங்களுக்கு நோண்டிக்களை இந்த இந்துக்களை சீண்டி பார்க்கணும். இந்துக்களினுடைய மனதை புண்படுத்தி அதில் குளிர்காயணும். இதுதான் அவர்களுடைய வேலை. நீங்கள் கடந்த காலகட்டங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. திராவிட கழகத்தினுடைய மீட்டிங்கில் போய் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய
புரியுது.
நீங்கள் துணை முதல்வர்
இல்லை, அது அவருக்கு பல்வேறு மாநிலங்கள்ல
இல்லை அதுதான் சொல்கிறேன். நான் எதை சொல்கிறேன்னா, இந்து மதத்தை பற்றி தவறுதலாக பேசுறது தான் இவங்களுக்கு வாடிக்கையாக போச்சு. போய் அந்த கி வீரமணி பேசிட்டு இறங்குறாரு. சனாதனம் என்றாலே சனாதனத்தை அழிப்போம், சனாதனம் என்றால் இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உட்கார்றாரு. அடுத்ததாக பேசுறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் மேடைக்கு வராரு. அவர் பேசக்கூடிய வாசகம் என்ன? சனாதனத்தை வேறறிப்போம், சனாதனத்தை கொசுவை போன்றது, டெங்குவை போன்றது, மலேரியா கொசுவை போன்றது, இதெல்லாம் அழிக்க வேண்டியது அப்படின்ற இந்த வாசகத்தை பேசி இது இந்தியா முழுவதும் பெரிய ஒரு பெரிய புரட்சி மாதிரி ஏற்பட்டது. பல மாநிலங்களிலே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. இவர்களுக்கு திராவிட கழகம் எப்போதெல்லாம் வீழ்ச்சி அடையுதோ அப்பெல்லாம் இந்துக்களை நோண்டி பார்க்கணும். அப்போ இப்போ ஐயப்பன் கோயிலினுடைய சீசன், ஐயப்பன் கோயிலுக்கு எல்லோரும் கார்த்திகையில் மாலை அணிந்து மார்கழியில் தையில் போய் வரக்கூடிய காலகட்டம் இது. இந்த நேரத்தில் அந்த ஐயப்பன் பக்தர்களை எல்லாம் மனதை புண்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணியிருக்கிறாரு. ஏங்க, அரிசி கடத்தணும்னா லாரி லாரியாக கடத்திக்கிட்டு இருக்கிறாங்களா? தலையில் 50-50 கிராம் அரிசியை எடுத்துக்கிட்டு கடத்துவாங்களா? இந்த செயல் யாராவது செய்வாங்களா? அரிசி கடத்துற புத்தி இருக்கிறவன் தான் இதை பேசுவான். அந்த புத்தி இருக்கிறவனுடைய பின்னணியில வந்தவன் இவன். அதனால அதே மாதிரி அந்த செயலை அவன் சொல்றான். அதான் உண்மை.
சரி, இப்போ தமிழக அரசியல்ல விஜய் ஒரு
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு முன்னோடியான ஒரு செங்கோட்டையன் அவர்கள், அவரை அந்த கட்சியை விட்டு நீக்கியதுனால அவர் ஒரு நிலைப்பாடை எடுக்கணும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவும் அண்ணா திமுகவும் தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி ஆளுது. இரண்டுமே மிகப்பெரிய ஊழல் கட்சிகளாக தான் தமிழகத்தில் விளங்கி கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே அவர்களுடைய பெரிய அறிக்கையை படித்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையெல்லாம் பூர்த்தி பண்ணாங்களா அப்படின்னா கிடையாது. நீங்கள் டாஸ்மார்க்கில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போதே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே கோரிக்கை, கொரோனா காலகட்டங்கள்லேயே வீட்டு ஒவ்வொருத்தருடைய வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு டாஸ்மார்க்கை மூட வேண்டும் அப்படின்னாங்க. இன்றைக்கு 4.5 ஆண்டுகள் கடந்துடுச்சு. மே மாதம் தேர்தல், இதுவரை டாஸ்மார்க்கை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தவில்லை. டாஸ்மார்க்கை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தவில்லை.
கட்டுப்படுத்த
டாஸ்மார்க்கினுடைய வியாபாரத்தில் தான் இன்றைக்கி தமிழகத்தினுடைய ஏதோ பொருளாதாரமே இருக்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு.
இல்லை
விஜய் கூட அந்த கரூரில் பார்த்தீங்கன்னா அந்த 10 ரூபா 10 ரூபான்னு பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆன மாதிரி ஆச்சு. எது அவரும் வந்து அந்த டாஸ்மார்க்கினுடைய பிரச்சனையை இந்த மக்களுக்கு எடுத்துரைக்கணுன்றதுக்கு தான் அதை சொல்லியிருக்கார்.
இல்லை இல்லை அவர் இலவசம் வேண்டாங்கிறோம் எல்லாம். ஆனால் அதே விஜய் வந்து வீட்டுக்கு ஒரு டூ வீலர் கார் இருக்கணும், அவரும் அந்த இலவச இதை தான் முன்னிறுக்கிறார்.
இந்த எந்த அரசாக இருந்தாலும் இந்த இலவசங்களை தவிர்த்து விட்டு இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க அவர்களுக்கு மானியத்தோட லோன் கொடுக்கணும். இந்த விஷயங்களெல்லாம் கொண்டு போனால் அவர்களுடைய வாழ்க்கை சிறந்துடும். ஆனால் இவர்கள் தேர்தல் நேரங்களில் இந்த வாக்குகளை பெறுவதற்காக இலவசம் இலவசம்னு யாருமே இதை செய்யாமல், இலவசத்தை செய்யாமல் அதை தவிர்த்து மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதை வழிமுறைக்கு கொண்டு வர ஒரு அரசியல் பின்பற்றணும்னு நாம் விரும்புகிறோம்.
இல்லை இப்போ
இரண்டு பேரும் ஒரு பெரிய கட்சி தான். எல்லோருமே ஒரு கூட்டணி அமைத்தால் மட்டும், சரியான ஒரு கூட்டணி நிலைப்பாடு எடுத்தால்தான் அது வெற்றியாக அமையும்.
இல்லை இப்போ
இன்றைய வரைக்கும் ஒரு நிலைப்பாடு அவர் எடுக்காமல் தானே இருக்கார்.
இல்லை இப்போ மக்களோட எண்ணம் திமுக வரக்கூடாது,
தனித்து தான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி, இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, திமுக கடந்த 4 ஆண்டுகளில் 4.5 ஆண்டு காலத்தில் தமிழகத்தை ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போனாங்கன்னா அது இல்லை. அதனால் வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய வீழ்ச்சியை தான் சந்திக்குமே தவிர அது ஒரு பெரிய வெற்றியை கொண்டு போகாது. ஆனால் அவர் அதற்கு எதிராக ஒரு அணி வெற்றி கூட்டணியாக சிறந்த கூட்டணி அமைய வேண்டும். அமைந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும்.
திமுகவை.
அப்போது பிஜேபி அதிமுக ஒருங்கிணைந்திருக்கு. இன்னும் பலமான சக்திகள் ஒருங்கிணைந்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும். எங்களுடைய நிலைப்பாடும் என்ன, இந்தியா முழுவதும் ஒரு இந்துத்துவ எழுச்சி ஏற்படணும்னு நாம் இப்போ குறைந்தது ஒரு 35 ஆண்டுகால போராட்ட களத்தில் இருக்கோம். அது இப்போ தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி பிரதமராக தொடர்ந்து 3 முறை வந்துட்டார். ஒவ்வொரு மாநிலங்களாக வெற்றி பாதையில் வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஏதோ இப்போ பார்த்தா பீகாரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக வெற்றி பெற்றிருக்காங்க. தமிழகத்திலும் அந்த ஒரு எதிரொலிப்பு கண்டிப்பாக 2026லும் தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திலே மிக பெரும்பான்மையான இந்துத்துவ சக்திகள் சட்டமன்றத்திலே நிலை பெறுவார்கள். இந்துத்துவத்தினுடைய சக்தி அங்கே குரல் ஓங்கி ஒலிக்கும். அதில் எந்த மாற்றத்துக்கும் இடமில்லை.
நன்றி.
வணக்கம்.